சக்தி, சேரன் எல்லாருமே சேர்ந்து வீட்டில் சொல்லிட்டு இருக்காங்க. விஸ்வாவை கூப்பிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, எல்லா உண்மையும் எங்ககிட்ட சொல்லணும், அப்போ தான் என்னால் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வா சொல்கிறாரு. கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. இல்லை, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சண்டை போட்டுகிட்டே இருந்தோம், அப்போது தெரியாமல் மலையிலேருந்து கீழே விழுந்து அந்த பிரகாஷ் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. ஆனால் தப்பு பண்ணது நான் தான், எங்கள் அப்பா போயிட்டு பழியை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் நடந்த எல்லாத்தையுமே விஸ்வா கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு விஸ்வா சரிங்க நான் பார்த்துக்கிறேன், இந்த கேஸை கண்டிப்பாக நான் வந்துட்டு என்ன பண்ணலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அப்பா அவங்க அம்மா சொல்கிறாங்க, தயவு செய்து என் வீட்டுக்கார வெளியே எடுத்துருப்பா, உனக்கு புண்ணியமாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி சக்தியோட அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க, என்னால் முடிஞ்ச நல்லது எல்லாமே நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்காரு. வர வழியில் ஒரு பேட் வச்சு அப்படியே அடிக்கிறாங்க காரை. ஏ பார்க்குறாரு எட்டி விஸ்வா. பார்த்தா வேலு அப்புறம் அவங்க மாமா ரெண்டு பேருமே நிற்கிறாங்க. இறங்கி வராரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக வண்டியை நிறுத்துறீங்க அப்படின்னு விஸ்வா கேட்குறாரு. இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன டவுட்டு, அதை உங்ககிட்ட கேட்கலான்றதுக்காக தான் நான் வந்துட்டு நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்கிறாரு. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வா கேட்குறாரு. இல்லை, அவங்க அப்பா வந்துட்டு பிடிச்சி தள்ளினதுன்றது நம்பவே முடியல. ஏன்னா அவர் வயசானவர், அவரால் எப்படி தள்ள முடியும், ஏதோ தப்பாக இருக்குது. அப்போ அவங்க ஏதோ ஒரு உண்மை உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, அந்த உண்மையை எங்ககிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேலு கேட்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் எதுவுமே என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வா சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி நீங்கள் போங்க நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. என்ன வேலு யோசிச்சுட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா கேட்குறாரு. இல்லை வயசானவர் எப்படி தள்ளி இருப்பார், கண்டிப்பாக வாய்ப்பே இல்லையே அப்படின்னு வேலு யோசிக்கிறாரு. நீ ஏன் செல்வி அங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாங்க. இல்லைக்கா அவன் ஒரு ஃபோட்டோ அனுப்புனாக்கா உன்னோடது, அதனால தான்க்கா நான் போனேன், கண்டிப்பாக உன் வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செல்வி சொல்கிற, நல்லா தெரிஞ்சுக்கோ, இப்போல்லாம் நிறைய கிராஃபிக்ஸ் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, சும்மா நீ எதுக்கு இதெல்லாம் நம்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க சக்தி. இல்லைக்கா எனக்கு அதெல்லாம் தெரியல, ஆனால் உன் வாழ்க்கை போயிடக்கூடாதுதாக்கா நான் போனேன், கடைசியில் பின்னாடி அண்ணன் வந்து அப்பா வந்து பிரச்சனை பெருசாகிடுச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சக்தி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஏதாச்சும் பண்ணி கண்டிப்பாக நம்ம அப்பாவை வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்லிட்டு இருக்காங்க. சக்தி அப்படியே உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா ஒரு கப் காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு சக்தி, இந்த உண்மை எதையுமே நீ வேலுக்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா இப்படி சொல்கிற, கண்டிப்பாக வேலுக்கு இந்த இந்த உண்மை தெரிஞ்சால் கூட அவர் எப்போவுமே என் மேலே பாசமாக தான் இருப்பார் அப்படின்னு சக்தி சொல்கிறாங்க. அப்படிலாம் நினைக்கவே நினைக்காத சக்தி, இப்போ இருக்க பாசம் அப்போ இருக்காது. தான் பொண்டாட்டி கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தவன் கடத்திட்டு போகிறது எந்த ஒரு புருஷனும் தாங்க மாட்டான், அதனால நீ சொல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா கண்டிப்பாக அந்த கேஸ் முடிஞ்ச உடனே நான் சொல்லுவேன் வேலுக்கிட்ட, அதுக்கப்புறம் என்னை ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத அவரோட ப்ராப்ளம், நான் எந்த தப்பும் பண்ணலையே, என்ன ஒருத்தவன் கடத்திட்டு போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறத கேளு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சேரனோட ஒய்ஃப் அப்படியே பார்க்குறாங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு காஃபிலாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. ஓ எப்படியாவது வெளியே எடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே உள்ளே போகிறாங்க.
வேலு அவங்க மாமா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, இந்த கேஸ் வந்து இந்த விஸ்வா எடுக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் இந்த சக்திக்காக மட்டும்தான் நான் சரின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா மாமா வயசானவர், அவர் உள்ளே இருக்கிறது என்னால் தாங்கவே முடியல. அதனால தான் நான் ஓகேன்னு சொன்னேன். அவர் கண்டிப்பாக வெளியே வரணும் அப்படின்னு சொல்கிறாரு வேலு. அதுக்காக தான் நான் தாங்கிட்டு இருக்கேன். மற்றபடி இவனை எனக்கு பார்த்தாலே சுத்தமாக பிடிக்கல. சரி விடுப்பா, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு போகிறாங்க. சக்தி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எப்படி இந்த பிரச்சனையை சரி பண்ணுறது, எப்படியாவது அப்பாவை வெளியே எடுக்கணும், அப்பா பாவம் உள்ளே இருக்காரு, என்ன கஷ்டப்படுறாரோ தெரியலையே, கடவுளே எப்படியாவது இதெல்லாம் சரியாகணும், அந்த விஸ்வா கண்டிப்பாக அப்பாவை எடுத்துருவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க.